காய்ஸ், இந்த வீட்டில் எதை பற்றி பேச போனால் Tamil Thalaivas vs U Mumba வேறு லெவலான மேட்ச். தமிழ் தலைவாஸ்க்கு வேறு லெவலான வெற்றி. டாப் 7க்கு வந்துட்டாங்க தமிழ் தலைவாஸ். பிளே ஆஃப் போக அருமையான வாய்ப்புங்க. வீடியோக்குள்ளே போகிறக்கூட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸ் பார்த்தோம்னா சமீபத்தில் தொடர்ந்து 4 வெற்றிங்க. என்னமா விளையாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி போட்டியை பொறுத்த அளவுக்கு நரேந்திர ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ், டிஃபென்ஸ்லேயும் 2-3 பாயிண்ட் எடுத்தாண்டார். அது போக வந்து ரைடிங்லேயும் மாஸ் காமிச்சிட்டு சூப்பர் 10 போட்டு தமிழ் தலைவாஸ் எங்கேயோ கொண்டு போயிட்டார். நரேந்தர் மற்றும் அஜிங்கிய பவரும் சில டைம் போய் அவரும் பாயிண்ட் எடுத்து தந்தார் ரைடிங்கில். செம்ம டீமாக விளையாடிட்டு இருக்காங்க. அதுபோக ஹிமான்சு சிங் அவர் கொண்டு வந்தாங்க லாஸ்ட் மேட்ச் ஹைஃபை போட்டு அந்த மேட்ச் ஒரே ரைடில் போய் 4 பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து நம்ம டீமை ஆல் அவுட்லேருந்து காப்பாற்றிட்டாரு. அதே மாதிரி நம்ம டீம் வந்து வேறு லெவலில் விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் நம்ம ஆல் அவுட் ஆகிருப்போம் ஃபஸ்ட் ஹாஃபில், பட் நம்ம காப்பாற்ற வந்து ஆப்போசிட் டீமில் நம்ம ஒரு ஆள் இருந்திருக்காங்க. அவங்க கேப்டன் சுர்ஜித் சிங்கு. அவரே ஒரு 5-6 பாயிண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ்க்காக ஒரு 6 பாயிண்ட் விட்டு தந்திருப்பார். நல்லா அருமையான வாய்ப்புங்க தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போக. பட் தமிழ் தலைவாஸ் இப்போ இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் நிலைமையிலேயே ஒரு பெங்கால் வாரியர்ஸ், பெங்களூர் புல்ஸ், அதுபோக you Mumba, இது மாதிரி ஒரு 4 டீம் பார்த்தோம்னா ஒரே நிலைமையில் இருக்குது. இங்கேருந்து 1 2 மேட்ச் பேக் டு பேக் ஜெயிச்சோம்னா நம்ம டாப் 6 ஈஸியாக வந்துடலாம். அது போக நாளைக்கு பட்னாம நம்ம நிலைமையில தான் இருக்குது. எல்லாமே அந்த 40 பாயிண்ட் 38 பாயிண்ட் அந்த ரேஞ்சில் இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இன்றைக்கி எடுத்த வெற்றிக்கு அப்புறம் வேறு லெவலில் கான்ஃபிடன்ஸ் இருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் ஒரு செம்ம டிஃபெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏன்னு சொல்கிறேன்னா எல்லாரும் டிஃபென்ஸ் பண்ணுறாங்க. நரேந்திரம் பண்ணுவார், அஜிங்கிய பவரும் பண்ணுவார், 7 பேருமே டிஃபெண்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி 2 ரைடர்ஸ் தான் இருக்காங்க. ஹிமான்சு ஒரு தேர்ட் ரைடர் ஆடுறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு ஹிமான்சு ஒரு ஃபோர்த் ரைடராக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேவைப்பட்ட தேர்ட் ரைடர் சப்ஸ்டியூட் பண்ணி யாராவது ஒரு ரைட் ரைடர் கொண்டு வந்து நித்தின் நல்லா பண்ணியிருக்காரு, அவர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி யூஸ் பண்ணுறது தான் நல்லதுன்னு தோணுது. சாகர் வழக்கம் போல் வேறு லெவலில் டிஃபெண்ட் பண்ணுறாரு, கேப்டன் பண்ணுறாரு, ஒரு காம்னஸ் கொடுக்குறாரு. அவர் ஸ்டார்டிங்கில் ஃபார்மில் 2-3 மேட்ச் ட்ராப் பண்ணாங்க, இன்ஜுரி அப்படி இப்படின்னு கம்பேக் பண்ணி என்னமா ஆடிட்டு இருக்காருங்க. ஹையஸ்ட் இந்த சீசனோட ஹையஸ்ட் பாயிண்ட்டு சாகர். அது பார்த்தோம்னா 2-3 மேட்ச் வந்து அவர் விளையாடல, பாதி மேட்ச் சப்ஸ்டியூட் ஆனார், இன்ஜுரி கஷ்டப்பட்டார். இது மாதிரி இருக்கையில் தமிழ் தலைவாஸ் நம்ம கோச் என்னமா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. நம்ம எதிர்பார்த்தது அத்தனையும் பண்ணியிருக்காரு. டிஃபெண்டிங் எல்லாமே அபிஷேக் வந்து அவ்வளோ பேக் பண்ணி அவர் மறுபடியும் வந்து ஆட வச்சு இன்றைக்கி பார்த்தா மேட்சுக்கு மேட்ச் பாயிண்ட் எடுக்கிற மாதிரி உருவாக்கியிருக்காரு. மோஹித் அபிஷேக் வந்து க்ரூம் பண்ணியிருக்காரு, கவரை காம் பண்ணிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு டிஃபெண்டிங் பெஸ்ட் டீம்னா நிறைய டீம் இருக்குது. அதில் ஜெய்ப்பூர் ஒரு நல்ல டிஃபெண்டிங் டீம், புனேரி எல்லாருமே டிஃபெண்டிங் பண்ணுவாங்க. ஜெய்ப்பூர், புனேரி கூட தமிழ் தலைவாஸ், ஹரியானா, இந்த 4 டீம் பார்த்தோம்னா செம டிஃபெண்டிங் டீம். ஹரியானா நம்மள மாதிரி ஒரு மோல்டு ஃபுல்லாக டிஃபெண்டிங் வச்சு போராடுறாங்க. அது கூட பார்த்தோம்னா அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 ரைடர்ஸ் எதுவுமே இல்லை. எல்லாம் ஒரு டைம் சூப்பர் ஸ்டார் அந்த பாகுபலின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் எடுத்திருக்காங்க. சித்தார்த் தேசாய் அவரெல்லாம் வந்து அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணாதி கூட அவங்க வந்து டிஃபெண்ட் ஹெவியாக போய் நல்லா விளையாட்டு இருக்காங்க. டாப் 6ல் இருக்காங்க. அதே மோல்டிங்கில் தமிழ் தலைவாஸ் டாப் 6 வரலாம். எனக்கு தெரிஞ்சு டிஃபெண்டிங் எந்தெந்த டீம் பெட்டராக வச்சுருக்காங்களோ எந்த டீம் வேணால் தோக்கடிக்க முடியும். நம்ம புனேரி க்ளோஸாக போய் தோத்துட்டோம். பட் இன்றைக்கி காமிச்சாங்க நம்ம டிஃபென்ஸ் என்ன பண்ண முடியும்னு. டிஃபென்ஸ் இருந்தால் கப்படிக்க முடியும்னு காமிக்கிறாங்க எல்லா டீமும்.
ஜெய்ப்பூர் கூட 5 பேர் டிஃபென்ஸ் தான் பண்ணுறாங்க. 2 ரைடர் தான் வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து தேர்ட் ரைடரை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இவர் சித்தார்த் தேசாய் கொஞ்சம், அர்ஜுன் தஸ்வால் கொஞ்சம் ஃபார்மில் இல்லைன்னு. பட் அவங்க டீம் பொறுத்தளவுக்கு எல்லாமே டிஃபென்ஸ் மூலமாக தான் விளையாடிட்டு இருக்காங்க. டாப்பில் இருக்கிற எல்லா டீமும் டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுங்க இடையே ஜெயிச்சுட்டு வராங்க. ரைடிங் மேட்ச் மேனேஜ் பண்ணி தமிழ் தலைவர் டிஃபென்ஸ் இருந்தால் பிளே ஆஃப் போயிடலாம். ஒன்று அடுத்த போட்டி ஜெய்ப்பூர் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஜெய்ப்பூர் கூட ஜெயிச்சாச்சுன்னா பிளே ஆஃப் கனவு கண்டிப்பாக நம்மளுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி ஜெய்ப்பூர் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு குஜராத் ஒரு கூட வருது. அது கொஞ்சம் அந்த குஜராத் ஜெய்ப்பூர் 2 மேட்ச் பேக் டு பேக் ஜெயிச்சோம்னா இப்போவே தொடர்ந்து 4 வெற்றியில் இருக்கோம். இதுக்கப்புறம் ஒன்று ஒரு 3 வெற்றி எடுத்தால் பிளே ஆஃப் எழுதி வச்சிருங்க தமிழ் தலைவாஸ் கண்டிப்பாக பிளே ஆஃப் வருவாங்கன்னு நான் நம்புறப்பா. இதுக்கப்புறம் நம்ம டிஃபென்ஸ் யூனிட் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம கோச் இருக்கார். நம்ம டிஃபென்ஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு டாப் 5ல் முடிக்கலான்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக கடைசி பொசிஷனில் முடிக்கல விட ஒரு 5வது பொசிஷன் முடிப்பாங்கன்னு என்னோட நம்பிக்கை. உங்களோட கருத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் எங்கேயோ போக போகிறாங்க நம்புவோம். என்ன ஒரு கம்பேக்குங்க தமிழ் தலைவாஸ். உங்களோட கம்பேக், இந்த கம்பேக் அப்புறம் உங்களோட கருத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து 4 மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். இன்றைக்கி வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.